திருக்கோத்தும்பி. சிவனோடு ஐக்கியம். இறைவனோடு இடையறாது நிற்றல். போதம் ஒரு வண்டாகச் சித்த விகாரத் தூது செப்பிவிடல். மக்கள் உலக இன்பங்களையே நாடி நில்லாது திருவருளில் ஈடுபட வேண்டும் என்பதை நெஞ்சத் தும்பியிடம் கூறுதல். திருத்தில்லையில் அருளியது. தரவு கொச்சகக் கலிப்பா. திருச்சிற்றம்பலம். பூயேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த நாயேறு செல்வியும் நாரணனும் நான்மறையும் மாயேறு சோதியும் வானவரும் தாமறியா சேயேறு சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. நானாரென் உள்ளம் யார் நாணங்களாரென யார் அறிவார் வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல் மதிமயங்கி ஊனாருடை தலையில் உண்பலி தேர் அம்பலவன் தேனார் கமலமே சென்றூதாய் கோத்தும்பி. தினைதனை உள்ளது ஓர் பூவினில் தேன் உண்ணாதே தினைதோறும் காந்தோறும் பேசுந்தோறும் எப்போதும் அனைத்தெலும்பு உள்நெக ஆனந்த தேன் சொரியும் குனிப்பு உடையானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பு இன்மை கண்ட பின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ண பணித்து என்னை வா என்ற வான் கருணை சுண்ண பொன்னீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி. அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்று இங்ஙன் பொய்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே பத்தேதும் இல்லாது என் பற்று அற நான் பற்றி நின்ற மெய்தேவர் தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னும் சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை ஒட்டாத பாவி தொழும்பரை நாம் ஒரு அறியோம் சிட்டாய சிட்டர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கவடு விட்டு நன்றாக வைத்தென்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த எந்தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கறைமிடற்றன் சரணங்களே சென்று சார்தலுமே தானெனக்கு. மரணம் பிறப்பென்று இவை இரண்டின் மயக்கறுத்த கருணைக் கடலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. நோய் உற்று மூத்து நான் நொந்து கன்றாய் இங்கிருந்து நாய் உற்ற செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம் தாய் உற்று வந்து என்னை ஆட்கொண்டதன் கருணை தேய் உற்ற செல்வர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. வல்நெஞ்சக் கள்வன் மனவலியன் என்னாதே கல்நெஞ்சுருக்கிக் கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னம் திளைக்கும் மணித்தில்லை அம்பலவன் புன்னம் கழலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. நாயேனைத் தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயேனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை சீயேதும் இல்லாது என் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசற்கே சென்றூதாய் கோத்தும்பி. நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம் தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாமறிவார். ஆன கருணையும் அங்குற்றே தானவனே கோனென்னை கூடக் குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மருவார் மலர்க்குழல் மாதினொடும் வந்தருளி அருவாய் மறைபயில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திரு ஆனதேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. நானும் என் சிந்தையும் நாயகனுக்கெவ்விடத்தோம் தானும் தன் தையலும் தாழ்சடையோன் ஆண்டிலனேல் வானும் திசைகளும் மாகடலும் மாயபிரான் தேனுந்து சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. உள்ளப்படாத திரு உருவை உள்ளுதலும் கள்ளப்படாத கலி வந்த வான்கருணை வல்லபிரான் எம்பிரான் என்னை வேறேயார் கொல்லம்பிரானுக்கே கே சென்றுதாய் கோத்தும்பி. பொய்யாய செல்வத்தே புக்கழுந்தி நாள்தோறும் மெய்யாக் கருதிக் கிடந்தேனை ஆட்கொண்ட ஐயா என் ஆருயிரே அம்பலவா என்றவன்தன் செய்யார் மலரடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. தோளும் துகிலும் குழையும் சுருள்தோடும் பால்வெள்ளை நீரும் பசும் சாந்தும் பைங்கிளியும் சூலமும் தொக்க வளையுமுடை தொன்மை கோலமே நோக்கிக் குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கள்வன் கடியன் கலதிஇவன் என்னாதே வள்ளல் வரவர வந்து ஒழிந்தான் என் மனத்தே. உள்ளத்து உறுதுயர் ஒன்றொழியா வண்ணமெல்லாம் தெள்ளும் கழலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. பூமேல் அயனோடு மாலும் புகல் அரிது என்று ஏமாறி நிற்க அடியேன் இறுமாக்க நாய்மேல் தவிசு இட்டு நன்றாய்ப் பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. திருச்சிற்றம்பலம்.